விஜய்யை இழுப்போம், ஜெயலலிதாவின் ஃபார்முலாவை கையில் எடுத்த எடப்பாடி, அப்போ விஜயகாந்த் கதிதான். நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று மக்களை சந்தித்து திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதேபோல் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது ஏன் என்ற விளக்கத்தையும் அளித்து வருகிறார். இதனிடையே கரூர் விவகாரத்தில் தவெகவுக்கு பின்னடைவு ஏற்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்து வந்தார். இந்த சூழலில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தொகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அதிமுக தொண்டர் ஒருவரின் கைகளில் தவெக கொடி இருந்தது. தவெக கொடியை பார்த்த எடப்பாடி பழனிசாமி கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம் என்று உற்சாகமாக பேசினார்.
அவர் கரூருக்கு வராதது ஏன் என்று விமர்சனம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் விஜய் கரூர் மக்களுடன் வீடியோ காலில் பேசி வருவதாக சொல்லப்படுகிறது.
இதையடுத்து பொள்ளாச்சி ஜெயராமன் தவெக தொண்டர்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் என்று பேசியிருக்கிறார்.
அதில் விரைந்து வந்து உங்களை சந்திப்பேன் என விஜய் கூறியுள்ளார்.
இதனால் தவெக உடன் கூட்டணி அமைக்க அதிமுக விரும்புவதாக தெரிகிறது.
இந்த நிலையில் விஜய் கரூர் செல்வதற்காக அனுமதி கோரி தவெக சார்பில் தமிழக டிஜிபிக்கு மெயில் அனுப்பியுள்ளனர்.
இதற்கு தவெக தரப்பும் இதுவரை எந்த மறுப்பும் அளிக்காமல் இருந்து வருகிறது.
இது குறித்து டிஜிபி அலுவலகம் அனுப்பிய பதிலில், விஜய் கரூர் செல்லும் தேதி, நேரம், இடம், செல்லும் வழி, நிகழ்ச்சி விவரம் ஆகிய அனைத்தையும் கரூர் மாவட்ட எஸ்பிக்கு வழங்க வேண்டும்.
பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தாலும் திமுகவை வீழ்த்த அது மட்டும் போதாது என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். ஏனென்றால் 2019 தொடங்கி ஒவ்வொரு தேர்தலிலும் திமுகவை வீழ்த்த எடப்பாடி பழனிசாமி புதிய புதிய ஃபார்முலாவை கையில் எடுக்கிறார்.
விவரங்களை முழுமையாக சமர்ப்பித்த பிறகு மாவட்ட போலீஸ் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை செய்து பின்பு அனுமதி குறித்து முடிவெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆனாலும் திமுக கூட்டணியை எடப்பாடி பழனிசாமியால் இதுவரை தோற்கடிக்க முடியவில்லை.
இதுகுறித்து செய்யாறு பாலு தனது யூடியூப் சேனலில் கூறியிருப்பதாவது, கரூர் சம்பவம் நடந்ததிலிருந்தே விஜய் சிறிது அச்சத்துடனேயே இருந்தார்.
ஒரு கட்டத்தில் இடைத்தேர்தல் தோல்வியை தவிர்க்க எடப்பாடி பழனிசாமி இடைத்தேர்தலையே அதிமுக புறக்கணிப்பதாக அறிவித்தார்.
தன்னை அந்த மக்கள் எப்படி பார்ப்பார்கள் என்று யோசனையில் இருந்தார்.
இதன் பின் திமுக கூட்டணியை பிரிக்க வேண்டும் என்ற முயற்சியில் விசிக, சிபிஐ, சிபிஎம் உள்ளிட்ட கட்சிகளுக்கு வெளிப்படையாக அழைப்பு விடுத்தார்.
அதே நேரம் விஜய் வீடியோ காலில் கரூர் மக்களிடம் பேசிய போது யாருமே உங்களால் தான் நடந்தது, இப்போது ஏன் பேசுகிறீர்கள் என்று கேட்கவில்லையாம்.
ஆனாலும் ஆக்கப்பூர்வமாக எதுவும் நடக்கவில்லை. இந்த நிலையில் தவெகவுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருந்து வருகிறது.
மாறாக விஜய் தனக்கு கவலையாக இருக்கிறது என தெரிவித்ததற்கு கூட நீங்கள் தைரியமாக இருங்க, நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் என்றனர்.
குறிப்பாக இளைஞர்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் விஜய்க்கு மிகப்பெரிய ஆதரவு உள்ளது.
அதாவது கரூர் மக்களுக்கு விஜய் ஆறுதல் சொல்ல போய் அவர்கள்தான் விஜய்க்கு ஆறுதல் சொன்னார்களாம்.
குறிப்பாக இளைஞர்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் விஜய்க்கு மிகப்பெரிய ஆதரவு உள்ளது.
அதுபோல்தான் நம்பிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் தலைமறைவாக இருப்பதும் விஜய்க்கு பெரும் கவலையாகிவிட்டதாம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அதுதான் மிகப்பெரிய சிக்கல். எடப்பாடி பழனிசாமியால் புதிய வாக்காளர்களை ஈர்க்க முடியவில்லை.
புஷி ஆனந்த் நடுக்கடலில் கப்பலில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார் என்கிறார்கள்.
இதனை நன்றாக எடப்பாடி பழனிசாமி உணர்ந்துள்ளார்.
அவர் விரைவில் போலீசிடம் அப்ரூவர் ஆக போகிறாராம்.
இதன் காரணமாகவே தவெகவை தங்கள் பக்கம் இழுக்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்திருக்கிறார்.
அவர் அப்ரூவராக இதில் என்ன இருக்கிறது என நீங்கள் கேட்கலாம்.
விஜய் கூட்டணிக்கு வந்தால் அதிமுகவின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதியான ஒன்றுதான்.
விஜய் கரூரில் பேசிக் கொண்டிருந்த போது நிறைய பேர் மயங்கி விழுந்த போது விஜய் கீழே இறங்கி அங்கு புஷி ஆனந்த் உள்ளிட்டோரிடம் ஆலோசனை நடத்தியதாக சொல்லப்படுகிறது.
அதேபோல் அதிமுக தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேல் ஒருமுறை கூட எதிர்க்கட்சியாக இருந்ததில்லை.
எனவே அங்கு நடந்தது என்ன என்பது புஷி ஆனந்துக்கு தெரியும்.
அதிமுக நிர்வாகிகள் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிகாரத்தில் இருந்து பழகியவர்கள்.
எனவே அவர் அப்ரூவராக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது.
இதனால் விஜயை கூட்டணிக்குள் இழுத்து வெல்வதே எடப்பாடி பழனிசாமியின் பிரதான நோக்கமாக உள்ளதாக பார்க்கப்படுகிறது.
அதுபோல் விஜய் வீடியோ காலில் பலரிடம் அழுதாராம். இது கிளிசரின் போட்டு வந்த அழுகை இல்லை, ஆத்மார்த்தமாக ஒரு உயிரிழப்புக்காக வடித்த உண்மை கண்ணீர்.
இதன்பின் தவெகவை கொஞ்சம் கொஞ்சமாக உடைத்து விடலாம் என்று எடப்பாடி பழனிசாமி கணக்கு போடலாம்.
விஜய் விரைவில் கரூருக்கு செல்வார்.
ஏனென்றால் 2011 திமுக ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய அதிருப்தி மக்கள் மத்தியில் இருந்த போதும் ஜெயலலிதா தேமுதிகவுடன் கூட்டணி அமைத்தார்.
அவர் அவ்வாறு செல்வதற்கு முன்பு பத்திரிகையாளர்களை சந்தித்து நீண்ட நெடிய விளக்கமளிக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. இல்லாவிட்டாலும் ஒரு வீடியோவை வெளியிட்டு அதில் விஜய் நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்துவார் என சொல்லப்படுகிறது.
அப்போது அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வென்றதோடு தேமுதிக கட்சியானது.
இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.
தேமுதிகவுடன் கூட்டணி அமைத்து வென்றபோதும் அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக தேமுதிகவை உடைத்தது. எம்எல்ஏ பதவி பறிபோய்விடும் என்பதால் தேமுதிக அதிருப்தி எம்எல்ஏக்கள் என்று ஒரு புதிய அணி உருவாகியது. அதனை 5 ஆண்டுகளில் ஜெயலலிதா செய்து காட்டினார். இறுதியாக அவர்களில் பலரும் அதிமுகவில் ஐக்கியமாகினர். அதே ஃபார்முலாவில் தவெகவை அணுக எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்திருப்பதாக விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். ஒருவேளை தவெக தலைவர் விஜய் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க முடிவு செய்தால் புதிதாக பதவிக்கு வந்த தவெகவினர் பலரும் அவருக்கு எதிராகவே திரும்ப வாய்ப்புள்ளது. இதனால் விஜயகாந்துக்கு நேர்ந்த கதியே விஜய்க்கும் ஏற்படலாம். அதேபோல் தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டுமென்றால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவை உதறி தள்ள வேண்டும். ஆனால் பாஜகவை கூட்டணியில் இருந்து வெளியேற்றினால் டெல்லி மேலிடம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கலாம். செங்கோட்டையனை போல் எஸ்பி வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பவும் வாய்ப்புகள் உள்ளது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் விஜய் இணைய வாய்ப்புகள் குறைவு என்றே பார்க்கப்படுகிறது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கில் கொள்கை எதிரியான பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் அது விஜய்க்கும் பின்னடைவு ஏற்படும். ஆனாலும் அடுத்த 3 மாதத்தில் விஜயின் முடிவு என்னவாக இருக்கும் என்ற கேள்வியே மக்கள் மனதில் உள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.